பால் பருகுவதால் ஏற்படும் நன்மைகளை நமது நேயர்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
நீங்கள் ஒரு பாலை பருகுகிற போது உங்களுக்கு புரதச்சத்து கிடைக்குது, கேசின் கிடைக்குது, ஆல்புமின் கிடைக்குது, குளோபுலின் கிடைக்குது. அது இல்லாமல் சர்க்கரை சத்தான லாக்டோஸ் உங்களுக்கு கிடைக்குது, கால்சியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம்ன்றது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப மிக முக்கியமானது. கால்சியம் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய எலும்பு இருக்கு பாருங்க, நம்ம உடம்பு முழுவதும் இருக்கிறது எலும்பு தான் சார். இந்த எலும்பினுடைய ஃபில்லிங் மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல் கால்சியம். இந்த கால்சியம் மிக எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் பால். இதை அடிப்படையாக கொண்டு தான் சார் காலையில் எழுந்திரிச்சோன்னா பால் குடிக்கிறதும், இரவு நேரத்தில் படுக்கிறதுக்கு முன்னாடி பால் கொடுக்கறதும், அது இல்லாமல் தயிர் சேர்த்துக்கிறது, பன்னீர் சேர்த்துக்கிறது எல்லாமே இந்த கால்சியம் கண்டென்ட் நமக்கு தேவைக்காக தான். மேலும் நீர்ச்சத்து, இன்னைக்கு நீர்ச்சத்து நம்ம அதிகமாக குடிக்கிறது இல்லைங்க. அதுக்காக தான் டாக்டர் வந்து இத்தனை கிளாஸ் தண்ணி குடிங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாலை குடிக்கிற போது இயற்கையாகவே உங்களுக்கு நீர்ச்சத்தும் கிடைக்குதுங்க. பாலில் இருக்கக்கூடிய நான் கூறிய அனைத்து பொருட்களும் நம்மளுடைய பாடி தட்பவெப்பநிலைன்னு சொல்ற பாருங்க, 37 டிகிரி சார் நம்முடைய பாடி தட்பவெப்பநிலை. இந்த 37 டிகிரியில் பாலில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் ஜீரணமாகி நீங்கள் எழுந்திருச்சுக்கிறதுல உங்களுக்கான எனர்ஜியை கொடுக்கும்.